நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றி இடம் பார்க்குறீங்களா லோ பட்ஜெட்டில்? அப்போ அந்த இடம் உங்களுக்கு தாங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமியில் தாங்க ஒரு இடம் சேலுக்கு வந்திருக்கு. தார் ரோடு கட் ரோடு பாயிண்டில் இருக்குங்க. 400 அடிங்க தார் ரோடு பேஸ் மட்டுமே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 11 ஏக்கருங்க. இந்த 11 ஏக்கர் வாங்கினா 3 ஏக்கர் ஃப்ரீயாக தருவாங்கங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வீடு ஒன்று இருக்குது. கோழி வளர்க்குற மாதிரி ஷெட்டு இருக்குது. மாடு கட்டுற மாதிரி ஷெட்டு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம். ஒன் சைடு மட்டும் ஃபென்சிங் பண்ணி இடம் பக்காவாக இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்கும். நல்ல ஒரு அருமையான இடம்ங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. கோபால்பட்டின்ற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 20 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அதுவும் இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். வர்றதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட்டை வாங்கி தரோம். லீகல் செக் பண்ணிட்டு உடனே பத்திரம் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க. நல்லா இதில் இருக்க மரம் பூராமே நல்லா காய்ப்பு திறன் உள்ள மரமுங்க. நல்லா ஒரு அருமையான இடம். இந்த இடத்துலேருந்து பார்த்தோம்னாலே கோபால்பட்டி ஊரே ஃபுல்லாகவே தெரியுங்க. நல்ல ஒரு அருமையான இடமுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.